வாழும் உங்களுக்கு ஒரு பரலோக வாழ்வை தருவோம், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வை தருவோம். இந்த உலகத்துல வந்தார். இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு சாட்சி உண்டு, அநேக சாட்சிகள் உண்டு. ஆனால் அதுல ஒரு சாட்சி என்னை மிகவும் கவர்ந்தது. எப்படி என்றால், ஒரு நண்பர் அவர் சொன்னார், நான் போலியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வந்தேன், குடித்து கொண்டு மோசமான ஒரு வாழ்க்கை வந்தேன். என் பேர் மாயக்கண்ணன். ஆனால் ஆண்டவர் இயேசு என்னை கண்டுபிடித்தார், தூய கண்ணன் நான் மாற்றினார். மாயக்கண்ணன், அவர் மாயம் என்றால் இருக்குது இல்ல, அது மாதிரியான ஒரு பேரை வச்சுட்டு உலகத்துல நான் பொய்யான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன். ஆனா பாருங்க, ஒரு நாள் இயேசு என்னை தொட்டார், என் பாவ பழத்தை விடுதலை கொடுத்தார். இன்னைக்கு பாருங்க, நான் தூய கண்ணனாக, நான் உண்மையான இயேசுவின் பிள்ளையாக நான் வாழ்கிறேன். எப்பேற்பட்ட ஒரு சாட்சி பாருங்க, அப்பேற்பட்ட சாட்சி உங்கள் வாழ்வுல தர வல்லவராயிருக்கார். எனக்கு அன்பான சகோதர சகோதரியே, ஏதோ வந்தாங்க ஏதோ போனாங்க இல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் பார்த்து சொல்லுகிறேன், நீ எனக்கு வேண்டும் என்று அவர் உன்னை பார்த்து ஏங்குகிறார். உன் பொண்ணு அல்ல, பொருள் அல்ல, உன் உள்ளத்தை கேட்கிறார். உன் உள்ளத்துல இடம் கொடு. உன் உள்ளத்துல எப்பேற்பட்ட கசப்பு, எப்பேற்பட்ட வெறுப்பு, எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் இயேசுவின் விலையேறப்பட்ட ரத்தத்தை நீ விசுவாசிக்கும் போது நீ ரட்சிக்கப்படுவாய் என்று வசனம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்ப நீ உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள் சொல்லுகிறது. என்ன ரட்சிப்பு? பாவ சாபம் மாத்திரம் இல்ல, உன்னுடைய முன்னோர் செய்த பாவம் மாத்திரம் இல்ல, உன்னுடைய பாவம் மாத்திரம் இல்ல, இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி அவர் வெளிப்பட்டார். அந்த வல்லமையை நீ காணும்படியாக இந்த நாள் இந்த பகுதியில இயேசு கிறிஸ்து ரத்தம் அல்லாமல் இந்த உலகத்தை மன்னிக்க தக்க ஒரு ரத்தமும் இல்லை. பரிந்து பேசுகிற ரத்தம் அது, அது ஆட்டுக்குட்டியான ஒரு ரத்தம். அந்த ஆட்டுக்குட்டியான ரத்தத்தை தோய்க்கப்பட்ட எல்லாம் பரிசுத்தவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நாங்கள் எவ்வளவு வந்தோம் போனோம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பாக்குறீங்களே, சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு. ஏதோ உலகத்துல பொல்லாத மனிதருக்கு காட்டுகின்ற வழி அது பொல்லாத வழி. உலகத்துல செம்மையான வழி என்று உண்டு, அப்படி முடிவோ மரண வழி என்று வேதம் சொல்லுகிறது. இதோ உன் உறவுக்காரர் சொல்லலாம், இந்த வழியில போங்க நல்லா இருக்கும்னு. ஆனா ஒரு காலத்துல அந்த இடத்துல போகும்பொழுது நாசமாய் போய்விடும். இயேசு நானே வழி என்று சொல்கிறார், நானே ஜீவன் என்று சொல்கிறார், நானே சத்தியம் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்து உள்ளத்தை கொடுங்க, உள்ளத்தை கொடுங்க, உள்ளத்தை மாற்றி காட்டுகிற தேவன் அவர். உன்னுடைய வழியை இயேசுவுக்கு கொடுங்கள், உங்களை பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுங்கள், அவர் இரக்கத்தை காட்ட வல்லவராயிருக்கிறார். அருமை சகோதர சகோதர, இந்த நாளிலே கூட உங்களுக்கு ஒரே ஒரு நல்ல செய்தி உண்டு என்றால், பரலோக வாழ்வை நீ காண வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசிக்க வேண்டும். உன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடும் போது அவர் இரக்கத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, உன்னுடைய வாழ்வு எப்பேற்பட்ட வாழ்வாக இருந்தாலும் இந்த பரிசுத்த வாழ்வாய் மாற்றி காட்டுகிறார். அன்பு சகோதர சகோதரி, இந்த பகுதியில உங்களுக்காக ஜெபிக்கவும் அநேகர் வந்திருக்கிறோம். ஒருவேளை ஒரு ஜெபத்தை வேணா இருந்தால் உடனே வாருங்கள், உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம். ஆமென்.